இங்கே ஒரு வயசான தாத்தா ஒரு கேட்டை அடாப்ட் பண்ணி வளர்க்க ஆசைப்படுறாரு. அப்போ அடாப்ட் பண்ற இடத்துல ஒரே ஒரு பிளாக் கேட் மட்டும்தான் இருக்கு. மீதம் இருக்கிற எல்லா கேட்ஸையுமே மத்தவங்க ஆல்ரெடி எடுத்துட்டு போயிட்டாங்க. நார்மலா பிளாக் கேட்டை யாருமே அடாப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அது முகத்தை பார்த்துட்டு திரும்பி போக மனசு இல்லாத அந்த தாத்தா அந்த கேட்டை இவரே அடாப்ட் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. இவங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது சிக்னல் ரெட் விழுந்ததால காரை நிறுத்துறாரு. ஆனா சடனா அந்த கேட் மியாவுன்னு சத்தம் போட்டதும் ரெட் சிக்னல் கிரீனா மாறுது. இவர் இதை பார்த்துட்டு ஏதாவது எதர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறாரு. வீட்டுக்கு போனதும் காரை பார்க் பண்ணும்போது அகைன் அந்த பூனை கத்தவும் எங்கிருந்தோ ஒரு அம்பர்லா இவர்கிட்ட வருது. சேம் டைம் அங்க மழையும் பெய்யுது. சரின்னு இதையும் பெருசா நினைக்காம அந்த அம்பர்லாவை யூஸ் பண்ணி அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாரு. ஆனா எலிவேட்டர் ரிப்பேர்ல இருக்கு. சரின்னு ஸ்டெப்ஸ்ல ஏறலான்னு போக மறுபடியும் பூனை கத்துது. இப்ப பார்த்தா எலிவேட்டரை சரி பண்ணிடுறாங்க. இவரும் எலிவேட்டர்ல போய் இவரோட ரூமுக்கு போறாரு. சோ இந்த பூனைனால தான் நமக்கு தொடர்ந்து நல்லதே நடந்துட்டு இருக்குன்னு அந்த தாத்தா புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அகைன் அந்த பூனை கத்தவும் அதை தூக்கி பார்த்தா கீழே நியூஸ் பேப்பர்ல $30 மில்லியன் லாட்டரி அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு. சோ இதெல்லாத்தையும் வச்சு பார்த்தா எப்படி அந்த லாட்டரி அமௌண்ட் நமக்கு தான் கிடைக்கும்னு நினைச்சிட்டு பூனையோட அந்த லாட்டரி டிக்கெட் வாங்க கடைக்கு கிளம்புறாரு. வழியில அவர் மேல விழுக இருந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மேல இருந்தும் இந்த பூனை அவரை காப்பாத்துது. கடைசியா தாத்தா அந்த லாட்டரி கடைக்கு போயிட்டு லாட்டரி டிக்கெட்டை வாங்குறாரு. அதுதான் அங்க இருந்த கடைசி லாட்டரி டிக்கெட். ஸோ அதை வாங்கிட்டு கிளம்ப பாக்குறாரு. அப்போ அங்க ஒரு பிரெக்னன்ட் லேடி வராங்க. ஸோ அந்த டிக்கெட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டு இவர் கடைசியா அங்கிருந்து சந்தோஷமா கிளம்புறாரு.